இந்தியாவில் பிரதமர் modi அவர்கள் செய்தது தவறு. கரைச்சி பிரதேச சபையை பொறுத்தவரையிலே இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது தேர்தல். பொதுச் செயலாளர் என்று பதவியிட்டிருக்கிறார் sumanthiran. அவருக்கு பொதுச் செயலாளர் என்று யாரும் பட்டம் பதவி கொடுக்கவில்லை. எனது வேதனையைத்தான் நான் பதிவிடுகிறேன்.
இந்த kilinochchi
sumanthiran என்ற படத்தை போட்டு வீட்டு சென்றதற்கு வாக்கு கேட்டு பாருங்கள், உங்கள் வாக்கு எங்கு விழும் என்று. ஈனா என்ற குறி 9 பேருக்கு போடப்பட்டு அதுல ஒரே ஒரு பிறப்பு சர்டிபிகேட்.
இதை வணக்கம் ரோகுலே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே இருக்கோம்னா kilinochchiல நிற்கிறோம். கடந்த வாரங்களில் உள்ளூராட்சி சபைக்குரிய வேட்புமனு தாக்கல் செய்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இதில் இதன் உண்மைத்தன்மை அல்லது இது தொடர்பான விடயங்களை நாங்கள் இன்றைக்கு ஒருத்தரோட கதைக்க போகிறோம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னென்ன ஐயா, நாங்கள் கரைச்சி பிரதேச சபைக்கு ஒரு சுயேட்சை குழுக்காகளாக வேட்புமனுக்கள் செலுத்தப்பட்டது.
சொல்லுங்க.
வேட்புமனுக்களே உண்மையாகவே இந்த சட்ட திட்டங்கள் இளைஞர் வேட்பாளர்கள் 14 பேர் எமது வேட்புமனுக்கள் இருக்கப்படுகிறது. இருந்தும் ஈனா என்ற குறி 9 பேருக்கு போடப்பட்டு அதில் ஒரே ஒரு பிறப்பு சர்டிஃபிகேட் அதில் ஜேபி உறுதிப்படுத்தியிருக்கிறார். சத்தியகரதாசி முடிக்கவில்லை, அந்த போட்டோ காப்பி உறுதிப்படுத்தி. ஆகவே அது சம்பந்தமாக இன்று எம்மை பொறுத்தவரையிலே வசதி படைத்தவர்கள் சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் என்று வழக்கு போட்டு வாதாடி கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே அது வரவேற்கத்தக்க விஷயம். எம்மை பொறுத்தவரையிலே நான் சுயேட்சை கட்சிக்காக எனக்கு நீதிமன்றம் சென்று வாதாடுவதற்கான பணம் நிதி என்னிடம் இல்லை. ஆகவே நான் சொல்லுவது என்னென்றால், இன்றைக்கு உண்மையாகவே தேர்தல் கண்காணிப்புக்கும் நீதிமன்றத்துக்கும் நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. இன்றைக்கு கரைச்சி பிரதேச சபையை பொறுத்தவரையிலே இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது தேர்தல் நிறுத்தி இருக்கிறது. அதே போன்று நீதிமன்ற தீர்ப்பும் உண்மையாகவே நல்லபடி வர வேண்டும் என்பது ஒரு பிறப்பு சர்டிஃபிகேட் வந்து போட்டோ காப்பி என்பது ஐசி இருக்கு, ஐசியில் அவர்களோட நம்பர் இருக்கு, சகலதும் எல்லா கச்சேரிகளிலும் பிறப்பு சர்டிஃபிகேட்டை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதை ரிஜெக்ட் பண்றது என்பது உண்மையாகவே ஒரு மனதுக்கு வேதனைக்குரிய விஷயம். இலங்கை வரலாற்றிலே இம்முறைதான் இப்படியான வேட்பு மனுக்களை நிராகரிப்பு விட்டிருக்கிறார்கள். இது வந்து இந்த ஜேபி அரசாங்கத்தின் திட்டமிட்ட செயலான்று கூடி ஒரு மக்கள் மத்தியிலே விமர்சனமாக கதைக்கப்படுகிறது. உண்மையாகவே ஒரு ஜனநாயக நாட்டு ஜனாதிபதி இப்படியான வேட்பு மனுக்களை நிராகரிப்பதை விட அதையும் உள்வாங்கியிருக்க வேண்டும். மற்றது ஒரு தேர்தல் சம்பந்தமாக ஒரு கருத்தரங்கு நடைபெற்றிருக்க வேண்டும். வேட்பு மனுக்கள் கேட்கப்படும். உண்மையாகவே சுயேட்சையை பொறுத்தவரையிலே சுயேட்சைக்காக புதிய முகவர்கள் தான் போய் சுயேட்சைக்கு பதியப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு வகுப்பு ஒரு கிழமை வகுப்பை கொடுத்திருக்கணும். தேர்தல்ண்டா இப்படித்தான், தேர்தல்ண்டா இந்த நடைமுறை. உண்மையாக ஒன்றுமே இல்லை. திடீரென்று 18ஆம் தேதி ஒரு கடிதம் வந்தது, இப்படி இந்த இந்த சட்டங்களுக்கு அமையண்டு. உண்மையா இந்த சட்டங்கள் வந்து ஒரு elaction 21ஆம் தேதி கடைசி நாள், அது 3 நாளைக்கு முதல் சட்டங்களை நிறைவேற்றுறது என்பது அந்த அதான் யாரும் தட்டி கேட்க முடியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த நீதிமன்றத்தில் சென்ற அத்தனை பேருக்கும் நான் வாழ்த்துக்கள் கூறுகிறேன். அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வர வேண்டும். அந்த தீர்ப்பு போன்று நீதிமன்றம் செல்லாமல் உண்மையாக செல்ல வழி இல்லாதவர்களுக்கும் அந்த தீர்ப்பு வர வேண்டும் என்பது எனது கருத்து. ஜனநாயக நாடு என்பதை உறுதிப்படுத்துவதென்றால் இந்த நாட்டிலே அனுரகுமார திசாநாயக்கா வந்து இன்றைக்கு 6 மாதமாகிறது. ஒரு பிரதேச சபை தேர்தலை கூட ஒரு தீர்க்க தரிசனமாக நடத்த முடியாதென்றால் அது படு வேதனையாக இருக்கிறது. எனது வேதனையைத்தான் நான் பதிவிடுகிறேன். இந்த kilinochchi மாவட்டத்திலே குறைந்தது 6-7 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை பூராக 235 வேட்பு மனுக்களுக்கு மேலாக நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாற்றையும் சிறிய பிழைகளை ஏற்று இந்த முறை கட்டாயம் அவர்கள் தேர்தல் கேட்பதற்கான ஒரு முறையை செய்து கொடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
நீங்கள் தமிழரசு கட்சியினுடைய ஒரு பிரதான உறுப்பினர் இருந்தாலும் இம்முறை உள்ளூராட்சி சபையில் நீங்கள் தனித்து நின்று போட்டியிடுவதற்கு முன்வந்திருந்தீர்கள். இப்பொழுது உங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஏதேனும் தாக்கம் ஏற்படும் என்று நினைக்கின்றீர்களா?
தாக்கத்தை செலுத்தும் மக்கள் தொண்டன், மக்கள் பணி செய்கிறவனுக்கு அரசியலில் இருந்துதான் செய்யணும் என்று இல்லை. உண்மையாகவே ஒரு அரசியல் பணியில் இருந்தால், ஒரு அரசியல் உள்ளுக்குள் இருந்தால், ஒரு அரச நிறுவனங்கள்கிட்ட இல்லாட்டி ஒரு பிரதேச செயலகம் அப்படியான பொது இடங்களில் எங்கள் உடனே போனோன்னு செல்லுபடியாகும். அதுக்கு பிறகு நாங்கள் அரசியல் இல்லை விட்டால் நாங்கள் ஒரு தனி மனிதன். அந்த ரீதியில நாங்கள் தனி மனிதன் ரீதியில மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் அது எப்பொழுதுமே சேவை நடைபெறும்.
வேட்புமனு நிராகரிப்பிற்கு அரசை குற்றம் சொல்லும் நீங்கள் உங்களுடைய வேட்புமனு தாக்கல் செய்யும் போது சகல ஆவணங்களையும் சரியான முறையில் நீங்கள் கொடுத்தீர்களா?
ஈனா போட்டு காட்டு இளைஞர் வேட்பாளர்களை ஈனா போட்டு காட்டாததுதான் எனது தவறு. 9 ஈனா போடப்பட்டிருக்கிறது, ஒரு ஈனாவில பிறப்பு சர்டிபிகேட் போட்டோ காப்பி. ஆனால் அதை ஒரு மன்னிக்கலாம், அதுல 14 இளைஞர் வேட்பாளர் இருக்கிறது. அந்த ஐசி நம்பரை பார்த்திருக்கலாம், அது பார்க்கவில்லை. தேர்தல் கண்காணிப்பாளர்கள் ஐசி நம்பரை பார்த்தா தெரியும் இளைஞர் வேட்பாளர் 14 பேர் இருக்கிறார்கள் என்பது. ஆனால் ஈனா குறியீடு காட்டவில்லை என்பதற்காகவே நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே, உங்களோட வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட பிறகு உங்களோட இருந்த வேட்பாளர்கள் மற்றும் உங்களுக்கு ஆதரவான மக்கள் வந்து என்ன இது தொடர்பாக சொல்றாங்க?
என்னன்னா, இந்த நாட்டுல ஜனநாயக ரீதியில உண்மையாகவே புதிதாக கேட்கப்பட்ட, நான் ஒரு உள்ளூராட்சி தேர்தலில் வந்து சுயேட்சையில கேட்கப்பட்ட எனக்கு பின்னால 37 பேர் புதிய முகங்கள். உண்மையாக தேர்தல் சம்பந்தமான விதிமுறைகள் திடீரென்று வந்தால் அதை சில தவறுகள் வரலாம். அந்த தவறுகளுக்காக ஒரு தேர்தல் கண்காணிப்போ இல்லாட்டி எங்களோட ஒரு அரச நிறுவனங்களோ இந்த தேர்தல் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு செய்யவில்லை என்பதுதான் எனது ஒரு கருத்து.
இலங்கையில் இம்முறை வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட பிரதேச சபைகளுக்கான elaction தள்ளி வைக்கப்படும் என்று நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? இது உண்மையா? இது உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துங்கள்.
அது 5-6 வேட்பு மனுக்கள் தென்னிலங்கையிலே அந்த பிரதேச சபைகள் நிறுத்தப்பட்டிருக்கிறன்னு சொல்லுகிறது. இங்கே 37 சபைகளுக்கும் சில தவறுகளை ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு தகவல் வந்தது. பிறகு அதற்கு பிறகு அடுத்த வழக்கு இல்லை என்று நாங்கள் தேர்தல் கண்காணிப்பு தேர்தல் கரைச்சி பிரதேச சபையில kilinochchiயில் கேட்டபோது இன்னும் அவர்களுக்கான எந்த ஒரு முடிவும் தீர்க்க தரிசனமாக வரவில்லை என்றுதான் சொல்லுகிறார்கள்.
வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக வேறு ஏதேனும் கட்சிக்கு ஆதரவாக செயற்பட இருக்கின்றீர்களா?
வேறு கட்சிகளுக்கு ஆதரவாக இல்லை. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே tamil கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் தென்னிலங்கையில் வேட்பாளர்களுக்கு நான் வாக்களிப்பதை நானும் விரும்பவில்லை, நான் நிராகரித்துத்தான் ஆவேன். ஆகவே tamil கட்சிகளுக்கு வாக்களியுங்கள். அது யார் என்று நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் எல்லோருக்கும் தெரியும் எந்த எந்த கட்சி என்ன என்ன கோலத்தில் இருக்கிறது என்று. அது மக்கள் அவர்களுக்கான பாடங்களை படிப்பித்து அவர்கள் மக்கள் யாரை விரும்புகிறார்கள் என்பதை அவர்கள் தெரிவு செய்வார்கள். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, எமது கட்சியும் சுயேட்சை சின்னமும் போட்டியிடும் என்ற நம்பிக்கை இன்னும் இருக்கிறது.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்களும் நீங்களும் வெவ்வேறு கட்சியிலிருந்து போட்டியிட்டாலும் கூட உங்களுடைய வேட்புமனு தாக்கலின் போது ஒரே மஞ்சள் நிற ஆடை அணிந்து சென்றது குறிப்பிடத்தக்கது. இது உங்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறதா அல்லது இதற்கு வேற ஏதேனும் காரணம் இருக்கின்றதா?
என்றால் இதுக்கான பதில் என்னன்னா, என்ன அரசியலுக்கு என்று கொண்டு வந்தது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர். உண்மையாவே அவர்ல நான் இந்த கட்சியிலிருந்து வெளியில் வந்தது எல்லோருக்கும் தெரியும். நான் போன முறை தேர்தலுக்கு kilinochchi மாவட்டத்திலே ஸ்ரீதரன் என்பவரை நிராகரிப்பதற்கு எமது தமிழரசு கட்சி திட்டம் தீட்டியதனால் ஸ்ரீதரன் சார் கேட்காவிட்டால் நான் ஒரு பாராளுமன்றம் செல்வதற்காக ஒரு சுயேட்சை குழு போட்ட குற்றத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் எனது கடிதத்திலே பொதுச் செயலாளர் என்று பதவியிட்டிருக்கிறார் sumanthiran. அவருக்கு பொதுச் செயலாளர் என்று யாரும் பட்டம் பதவி கொடுக்கவில்லை. அவர் சத்தியலிங்கம் ஐயா பதில் செயலாளராக இருந்தபோது அவரை திட்டமிட்டு அவரை நோயாளர் நோய் என்று சொல்லி நிராகரிக்க விட்டு அதுக்குள்ளே திட்டமிட்டு புகுந்தவர் தான் sumanthiran ஐயா அவர்கள். sumanthiran ஐயா அவர்கள் பொதுச் செயலாளராக யாரும் பதவி கொடுக்கவில்லை, பதில் செயலாளர் தான். ஆனால் அவர் என்னை மட்டுமல்ல, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு சார்பாக எவர் குரல் கொடுத்தாலும் அவர்களை தமிழரசு கட்சியிலிருந்து கலைப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். அவர் இருக்கும் வரைக்கும் இந்த தமிழரசு கட்சி ஒரு காலமும் நிதானமாக இருக்காது. இன்றைய பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சியை கொண்டு போய் வழக்கு போட்டவர் sumanthiran அணியைச் சேர்ந்த ஒரு நபர், திருகோணமலை மாவட்டம். இன்று அவர் தேர்தல் கேட்கிறார். கட்சி இவ்வளவு பெரிய ஒரு தாய் கட்சியை நீதிமன்றத்துக்கு கொண்டு சேர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் நபர் சுமந்திரனின் ஆதரவோடு தேர்தல் கேட்கிறார். நான் மாவட்டத்தை காக்க வேண்டும் என்பதற்காக சுயேட்சை சின்னம் போட்டதுக்காக நிராகரிக்கப்பட்டு கடிதம் எழுதியிருக்க உறுப்புரிமையிலிருந்து நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன். sumanthiran ஐயா அவர்களே, உங்களுக்கு இந்த தகுதி, இந்த பதவி யார் கொடுத்தது? எமது கட்சியில், இலங்கை தமிழரசு கட்சியில் எத்தனையோ பேரை நீங்கள் வெளியேற்றுகிறீர்கள். ஆனால் உங்களை வெளியேற்றும் காலம் வலு கெதியில் வந்துவிட்டது, நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை யாழ் மாவட்டத்திலே நீங்கள் வாக்கு கேட்டு வரும் ஒவ்வொரு தமிழனும் கேளுங்கள், நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் போது எப்படி இந்த கட்சிக்கு வாக்கு கேட்டு வாரீர்கள்? sumanthiran அணியால் இறக்கப்பட்டிருக்கிறவர்கள் sumanthiran என்ற படத்தை போட்டு வீட்டு சென்றதற்கு வாக்கு கேட்டு பாருங்கள், உங்கள் வாக்கு எங்கு விழும் என்று. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த கட்சியை நாசம் செய்யாமல் sumanthiran என்பவர் இந்த கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும் என்றுதான் என்னை பொறுத்தவரையில் எனக்கு பின்னால் எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு 500,000 மக்கள் ரோட்டிலே போராட போறார்கள் வருங்காலங்களிலே இவரை வெளியேற்ற சொல்லி. இவரை வெளியேற்றுவதற்காக நாங்கள் என்றும் குரல் கொடுப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் CVK Sivagnanam, sumanthiran, Sathiyalingam உங்களுடைய அந்த போஸ்டர்கள்லாம் வச்சு ஒரு எதிர்ப்பு வெளியிட்டிருந்தீங்க. இது மக்கள் மத்தியில பெரிதாக பேசப்பட்டிருந்தது. இது தொடர்பாக ஒரு விளக்கம் ஒன்று தராங்க.
என்னென்றா ஐயா, இந்த நான் அந்த 3 பேரையும் காட்டியது என்னென்றால், தேர்தல் வந்து எமது கட்சியில வந்து தலைவர் தெரிவு செய்ய நடைபெற்றது உங்களுக்கு தெரியும். அதுவும் இப்போ ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டது. அதற்கு தலைவர் தெரிவிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் 145 வாக்குகளால் 46 வாக்குகளாலோ அவர் வெற்றி பெற்றார். அதற்கு பின்பு தலைவர் என்று உறுதி கூறி sumanthiran என்பவர் அதற்கு 2 நாளுக்கு பிறகு நீதிமன்றத்திலே அவர் ஒரு ஆளை வைத்து வழக்கு போட்டு வெற்றி பெற்ற தலைவர் மாவையண்ணன், sumanthiran போன்ற அதிகமான பேர் நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வழக்கை சுமூகமாக கொண்டு வருவதற்கு sumanthiran விரும்பவில்லை. அப்படி இருக்கும்போது திடீரென்று மத்திய குழு ஒரு 19 பேரால் CVK ஐயா தலைவர் பதவி உண்டு, இவருக்கு செயலாளர், பொது செயலாளர் தான் இவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா இவர் பிராங்க் அடிச்சிருக்காரு இப்ப செயலாளர் sumanthiran, மற்றது சத்தியலிங்கம். 3 பேருமே எமது இலங்கை தமிழரசு கட்சியை இல்லாமலாக்குவதற்கு துணை போன மும்மூர்த்திகள். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு ஒரு போனஸ் சீட் ஆசனம் கொடுக்கப்பட்டது. உண்மையாகவே 50க்கு 50 என்று சொல்லி பெண்களை எல்லாம் பைத்தியக்காரனாக்கி விட்டு ஒவ்வொரு பெண்களும் எங்களுக்கு வாக்கு போடணும் என்று சொல்லி ஒரு தாய் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி ஒரு பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய பாராளுமன்ற சீட் உரிமையை டாக்டர் சத்தியலிங்கம் ஐயா கேட்டு வவுனியாவிலே படு தோல்வி அடைந்த சத்தியலிங்கத்துக்கு திட்டமிட்டு சுமந்திரனால் கொடுக்கப்பட்டு செயலாளர் பொதுச் செயலாளரை பதவியை நீங்கள் நிராகரியுங்கள், நான் வந்து செயலாளருக்கு கூறுகிறேன் என்று சொல்லி கபட நாடகமாடி tamil மக்களை பைத்தியக்காரனாக்க கூடாது. tamil மக்களுக்கு விளங்கணும். ஏனென்றால் இந்த கட்சி பீனிஸ் பறவை போல மீண்டும் வரும். இந்த 3 பேரும் வெளியேற வேண்டும். இந்த கட்சி மகளிர்கள் வாய் திறந்து கதைக்க வேண்டும் என்றால் மகளிர்களை வந்து உண்மையாகவே இந்த கட்சி வன்மையாக ஒரு பாதிக்கப்பட வேண்டும் வச்சிருக்கிறது. நாங்கள் நினைத்தோம் அந்த ஒரு சீட் மகளிருக்கு கொடுக்கப்படும் என்று. பதவி ஆசை பிடித்தவர்கள் தான் இலங்கை தமிழரசு கட்சியிலே அதிகமானவர்கள். யார் பிழை விட்டாலும் எடுத்து கதைக்கல. இன்றைக்கு நான் பொதுவாக கேட்கிறேன், இலங்கை தமிழரசு கட்சியில வாக்கு கேட்பதற்காக எல்லா பிரதேச சபை, மாநகர சபை, நகர சபை வேட்பாளர்களாக களமிறங்கி இருக்கிறீர்கள். இந்த கட்சி நீதிமன்றத்தில் இருக்கிறது. இதை முதல் நீதிமன்றத்திலிருந்து கட்சியை வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டு நாங்கள் வாக்கு கேட்போம் என்று எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த sumanthiran போன்ற, இந்த CVK Sivagnanam போன்ற, சத்தியலிங்கம் என்ற போன்ற நபர்களிடம் கேட்டு திரட்ட முடியாதா? எல்லோரும் பதவி ஆசை. இந்த பதவி ஆசையிலிருந்து இந்த முறை மக்கள் நல்ல ஒரு பாடம் கற்பிப்பார்கள். அதற்காக நாங்கள் தென்னிலங்கை வேட்பாளருக்கு வாக்கு போட சொல்லவில்லை. தென்னிலங்கை வேட்பாளர்களை நிராகரிப்போம். 2009ஆம் ஆண்டு எமது யுத்தம் நடைபெற்ற காலத்திலே 50,000 பேரை இராணுவத்துக்கு இணைக்க முன் நின்ற ஒரு நபர் தான் இன்றைய ஜனாதிபதி. வடக்கு கிழக்கை நீதிமன்றத்தில் சென்று நீதிமன்றத்தில் பிரித்த நபர் தான் எமது ஜனாதிபதி. ஆனால் அவர்களுடைய வேலையில் அவர்கள் செய்வார்கள். ஆனால் மக்கள் நாங்கள் ஒரு tamil மகன் போய் அனுராதபுரத்திலே வாக்கு கேட்க முடியாது. இன்று பாருங்கள், தென்னிலங்கையிலிருந்து வந்து எமது மக்களையே விலைபேசி எடுத்துவிட்டு வாக்குக்காக இறக்கியிருக்கிறார்கள். தயவு செய்து tamil கட்சிகள் கேட்கிறது, அதற்கு வாக்குகளை அளியுங்கள். தென்னிலங்கையை வாக்களிப்பதை நிறுத்துங்கள். இப்படிப்பட்ட நய வஞ்சகர்களுக்காக sumanthiran போன்று, சத்தியலிங்கம் போன்று, CVK Sivagnanam போன்று ஆக்களுக்கு வாக்கு கேட்டு அவர்களுடைய படத்தை ஒட்டி வருபவர்களிடமிருந்து கேளுங்கள், உங்கள் கட்சி எங்கே? நீதிமன்றத்தில் இருக்கிறது. புற என்ன இங்கே வருகிறீர்கள் வாக்கு கேட்க? நீதிமன்றத்திலிருந்து கட்சியை எடுத்து விட்டு வாருங்கள், அதற்கு பிறகு பேசுவோம் என்று ஒவ்வொரு கேட்டிலும் ஒவ்வொரு படலையும் இருந்து குரல் கொடுக்க வேண்டும் அனைத்து மக்களும் என்பது எனது கருத்து.
இந்திய பிரதமர் modi அவர்கள் போன வாரம் இலங்கைக்கு வந்திருந்தார். இந்த நேரத்தில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்த அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கதைக்காமல் இருந்ததற்கு குரல் கொடுத்திருந்தீர்கள்.
நான் கூறியது என்னென்றால், மக்கள் பிரதிநிதிகள் ஒரு கட்சிக்கு மக்களால் வாக்களிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்திலே சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா, கிழக்கு மாகாணத்திலே 3 வேட்பாளர்கள் மக்களால் வாக்கு போட்டு எடுக்கப்பட்டார்கள். அவர்கள் மக்கள் பிரதிநிதிகள். இன்று மறைமுகமாக அதுல மறைமுகமாக கடிதம் கொடுக்கப்பட்டது. உண்மையாகவே சிவி சிவஞானம் ஐயா உண்டு, சத்தியலிங்கம் ஐயா உண்டு, sumanthiran ஐயா உண்டு, சாணக்கியன் உண்மையாகவே வாக்கு கேட்டு வெற்றி பெற்று வந்தவர், அதை விடுவோம். இவர்கள் 4 பேரும் தான் நேரடியாக modiயை சந்திப்பதற்காக கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பத்திரிகை மூலம் அறிந்து கொண்டோம். சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை நேரடியாக india சந்திப்பதற்காக கூப்பிட்டதாகவும், ஏன் நான் கேட்கிறேன் என்றால், மக்களால் நிராகரிக்கப்பட்ட CVK Sivagnanam, sumanthiran போன்றவர்கள் ஏன் மக்களால் வாக்கு கேட்ட கோடீஸ்வரன், அப்படிப்பட்ட 3 திருவண்ணாமலை மாவட்டம் கோதாதன் ஐயா, மற்றது அங்கால அடுத்த பாராளுமன்ற, ஏன் அவர்களை 3 பேரையும் நிராகரித்ததின் காரணம் என்ன? ஏனென்றால் சத்தியலிங்கம் ஐயா ஒரு மகளிருக்கான வாக்குகளிலே வந்த பாராளுமன்ற உறுப்பினர், அவரை விடுவோம், அவர் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர். கிழக்கு மாகாணத்திலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நிறுத்திவிட்டு sumanthiran சந்தித்தது தவறு, CVK Sivagnanam சந்தித்தது தவறு. மக்கள் ஆணை யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது? மக்களால் உங்களை நிராகரித்து விட்டிருக்கிறார்கள். CVK Sivagnanam ஐயாவே நான் கேட்கிறேன், வடக்கு கிழக்கிலே நீங்களும் நானும் தேர்தல் கேட்போம், எந்த தேர்தலும் உங்களுக்கு அதிகமான வாக்கு விழுதா, எனக்கு அதிகமான வாக்கு விழுதா? மக்களே உங்களை நிராகரித்திருக்கிறார்கள். அதே போல sumanthiran ஐயாவிட்டையும் சவால் போடுகிறேன், நீங்களும் வாக்கு கேளுங்கள் பாராளுமன்றத்துக்கு, நானும் வாக்கு கேட்கிறேன், ஒரு சுயேட்சையா 2 பேரும் கேட்போம் யாருக்கு வாக்கு விழுதுன்னு. மக்களால் நிராகரிக்கப்பட்ட உங்களை யார் அங்க கூப்பிட்டது? ஏன் நாளை 2 மாதத்துக்கு முதலே modi ஐயாவை சந்திக்க வேண்டும் என்பது? உண்மையாகவே இந்த விஷயத்தில் இந்தியாவில் பிரதமர் modi அவர்கள் செய்தது தவறு. modi ஐயா இனி வரும் காலங்களிலே வடக்கு கிழக்கு இணையும், வடக்கு கிழக்கிலே இது மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என்று உங்களிடம் இலங்கை ஜனாதிபதி வாக்குறுதி தந்திருக்கிறார். இது நடைபெற்றால் தான் உண்மை. நடைபெற்றால் வடக்கு கிழக்கிலே உள்ள வெற்றி பெற்றவர்களை கூப்பிட்டு இந்த வடக்கு கிழக்கு இணைய வேண்டுமா இணையக்கூடாதா என்பதை அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். 1987ஆம் ஆண்டு இலங்கை india ஒப்பந்தத்தை கொண்டு வந்து இன்றும் இலங்கை india ஒப்பந்தத்தை கதைத்துக் கொண்டிருப்பதை விட அதை அப்படியே நிராகரித்து விடுங்கள். தென்னிலங்கையில முற்றுமுழுதாக வடக்கு கிழக்கை மாண்டு விடுங்கள். இன்று பாருங்கள், ஒரு கையீட்டி விகாரை ஒரு சொந்த காணிக்காரன் சொந்த இடத்துல சொந்த நிலம் சொந்த உறுதியில கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கையீட்டி விகாரையே அகற்ற முடியாத தென்னிலங்கை அரசாங்கமா எமக்கு வடக்கு கிழக்கை இணைத்து எமது tamil மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வை தரப்போகிறார்கள். இன்று முல்லைத்தீவிலே உங்களுக்கு தெரியும், குருந்தூர் மலை, குருந்தூர் மலையிலே புத்த கோயில் கட்டப்படும் நேரத்திலே நாங்கள் எதிர்த்தோம். இன்று கட்டப்பட்டு பூஜை நடக்கிறது. அதை தட்டி கேட்க முடியாது. நீதிமன்ற தீர்ப்புகள் எந்த நீதிமன்றமும் தென்னிலங்கை அரசு எதை சொல்லுகிறதோ அதைத்தான் சொல்லலாம் என்று ஒரு நீதிபதி கூடி இந்த நாட்டை விட்டு ஓடினார். ஏன்? அதற்கான தீர்ப்பு கொடுத்தால் அவருக்கு பிரச்சனை என்று. ஆகவே இந்த பிரச்சனைகள் தீர வேண்டும். tamil மக்கள் நம்பி இருப்பது அயல் நாடான இந்தியாவை. இந்தியாவும் கண்மூடித்தனமாக இருந்தால் இந்த நாட்டில் வேறு யார் வந்து இந்த நாட்டில் உள்ள மக்களை காப்பாற்றப் போகிறார் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இந்த கட்சிகளுக்குள் இப்படியான புல்லுருவிகளை வெளியில் கொண்டு வேண்டும், வெளிக்கொண்டு வந்து கலைக்க வேண்டும். இது மக்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். நன்றி.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனு நிராகரிப்பு, நிறைய சுயேட்சை குழுக்கள், நிறைய கட்சியினர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது வேட்பாளர்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்டறிந்திருந்தோம். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க மிக்க நன்றிகள் அண்ணன். வேற ஒரு காணொலியில சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை.